பஞ்சாயத்து ஒரு கிராம சபைங்கிறது மாதிரி காட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அதிகாரத்தை அங்கீகாரம் பண்ணிக்கிறதுக்குமான ஒரு ஒரு லீகல், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சட்ட ரீதியான அமைப்பு. அதை வந்து நம்ம முறைப்படி அமைச்சோம்னா தான் அதை அங்கீகாரம் வாங்க முடியும். அதுக்கான ஒரு தொடர் முயற்சி நாங்கள் தமிழ்நாடு அளவில் செஞ்சுட்டு வர பல பகுதிகளில் வந்து வன கிராம சபைகள் அதை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு வந்து காடுகளில் நீங்கள் வந்து உங்களுக்கு சட்டப்படியான உரிமைகள் இருக்குது அப்படிங்கிற செய்தியை நாங்கள் தொடர்ச்சியாக பரப்புரை செய்கிறோம். துண்டறிக்கைகள் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து வன சட்டங்கள் உருவாக்கி நம்முடைய வளங்களை கொண்டுட்டு போனாங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடியும் அதே மாதிரியான சட்டங்கள் தான் வந்து தொடர்ச்சியாக காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை பாதுகாக்கணும், அங்கே இருக்கிற மரம் செடி கொடிகளை பாதுகாக்கணும்லாம் சட்டம் கொண்டு வந்தாங்க. எழுபத்தி ரெண்டில் வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அதுபடி தான் நம்மளை வந்து தொடர்ச்சியாக காட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சிக்கலையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி பழங்குடி நம்ம மக்கள் போராடலை, இந்தியா முழுக்க இருக்கிற பழங்குடி மக்கள். பழங்குடி மக்கள்னா யாருன்னா இந்த புளியங்குடிங்கெல்லாம் பளியர்கள் இருப்பாங்க, அம்பாசமுத்திரத்தில் வந்து காணிக்காரங்கன்னு இருப்பாங்க. அது மாதிரி இந்தியா முழுக்க இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சதவீத மக்கள் தான் பழங்குடி ட்ரைப்ஸ் பட்டியலில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் மற்ற மாநிலங்களாக இருக்கக்கூடிய ஒடிசா, இப்போ பல மாநிலங்களில் நாற்பது சதவீதம் இருபது சதவீதம்னு பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து பெரிய அளவில் அந்த கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தினோட தொடர் விளைவாக ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது வந்து இந்த வன உரிமை அங்கீகார சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த அந்த சட்டத்தோட நோக்கம் என்னென்னா, காடுகளுக்குள்ளே வாழ்ந்த பழங்குடி மக்களுக்கும் காடுகளை அண்டி வாழ்ந்த இந்த மாதிரி நம்மளை மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்க, உள்ளே போய் கடுக்கா நெல்லிக்காய் இந்த மாதிரி சிறுவன பொருட்கள் சேகரிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வரலாற்று ரீதியாக அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த அநீதியை வந்து துடை தெரிய இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. வன உரிமை தொடர்பான எல்லா சிக்கல்களும் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு சட்டத்துக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே வந்து முடிவுக்கு வந்ததா அந்த சட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன கொடுமைன்னா, வன சட்டங்களை தொடர்ச்சியாக வனத்துறை அங்கங்கே பதாகை வைக்குது. இந்த சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன பாதுகாப்பு சட்டப்படி இந்த மலைக்குள்ளே போய் நீங்கள் வந்து மாடு மேய்ச்சா குற்றம், அருவியில் போய் குளிச்சா குற்றம், அப்படி இப்படின்னு அங்கங்கே போர்டு வச்சு தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட அந்த சட்டத்தை சொல்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு பாரம்பரிய உரிமை இருக்கிற இந்த சட்டத்தை பற்றி அரசாங்கத்தோட எந்த நிறுவனமும் சொல்லலை. அந்த சட்டம் உருவாக்குனதுக்கு அப்புறம் இதை யார் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறப்போ பழங்குடிகள் நலத்துறைன்னு ஒன்று இருந்து வனத்துறை கிட்ட கொடுத்தா வனத்துறையினுடைய முரண்பாட்டால் தான் இந்த சட்டமே உருவாக்கப்பட்டது. வனத்துறை மக்களுக்கு எதிராக இருக்குது. வனத்துறையோட எண்ணற்ற மோதல்கள் இந்தியா முழுக்க நடக்குது. அந்த மோதலினுடைய படிப்பினைய படிப்பினை தான் இந்த சட்டம் கொண்டு வரும். அதனால வனத்துறைக்கு அந்த அதை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பழங்குடிகள் நலத்துறைன்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடிகள் நலத்துறைன்னு இருக்கும். சில ஊர்களில் வெறும் பழங்குடிகள் அதிகமாக இருக்கிற ஊரில் பழங்குடிகள் நலத்துறைன்னு இருக்கும். அந்த பழங்குடிகள் நலத்துறை தான் வந்து இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் உள்ளது. அதுபடி வந்து கோட்டாட்சியர் தலைமையிலான ஒரு கமிட்டி, மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான கமிட்டி, சீஃப் செக்ரட்டரி தலைமையிலான ஒரு க குழு, மாநில அளவிலான குழு. இந்த குழு அமைச்சு பழங்குடி மக்களுக்கு வந்து பத்து ஏக்கர் வரை அவங்க வாழ்ந்த இடத்துல பட்டா கொடுக்கலாம். அது போக அவங்க காடுகளில் போய் சிறு தேன் எடுக்கிறது, இந்த மாதிரியான சிறுவன மகசூல் செய்கிறது, இந்த மாதிரியான உரிமைகள்லாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. நம்மளை மாதிரி காடு சார்ந்து வாழக்கூடிய மக்கள் எழுபத்தஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன உரிமைகள்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆடு மாடு மேய்ச்சிருந்தோம்னா அந்த உரிமை, போய் ஏதாவது மீன் பிடிச்சிருந்தோம்னா அந்த உரிமை, ஓடைகளை பயன்படுத்தியிருந்தோம்னா அந்த உரிமை, இதையெல்லாம் அங்கீகாரம் பண்ணணும்னு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பழங்குடிகள் நலத்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெறும் வந்து பழங்குடி மக்களுக்காக மட்டும் அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவங்களோட, இப்போ நீங்கள் பாபநாசம் உள்ளே போனீங்கன்னா அங்கே இருக்கிற காணிக்காரங்களுக்கு இப்போ தான் சட்டம் கொண்டு வந்து பத்தொம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அவங்களுக்கு பட்டாலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் நம்ம மக்களுக்கு எங்கேயுமே, அதாவது காடு சார்ந்து வாழக்கூடிய மக்கள், அந்த சட்டத்தோட தலைப்பு the scheduled tribes and other traditional forest holders, பழங்குடிகள் மற்றும் காடு சார்ந்து பாரம்பரியமாக வாழக்கூடிய மக்களுக்கான பாரம்பரிய உரிமைகளை அங்கீகாரம் செய்து கொள்ளக்கூடிய சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு அந்த சட்டத்தோட தலைப்பு. ஆனால் அவங்க வெறும் பழங்குடிகளுக்கான சட்டம் நம்மளை சொல்லி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னா அது வந்து பழங்குடி மக்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது இந்தியா முழுக்க அப்படிதான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்புன்னு எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு சங்கமாக செயல்படுறோம். அவங்களோட ஊர் இந்த மாதிரியான காடுகளில் மேய்க்கக்கூடிய உரிமைகள், பொது நிலங்கள், காமன் லேண்டுன்னு சொல்கிறோம்ல, மேய்க்கால் தரிசு, மந்தை புறம்போக்கு, இந்த மாதிரியான நிலங்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிராக வந்து போராடுறது, இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். இது போல் இப்போ இந்திய அளவுலையும் பல்வேறு சமூகங்கள் ஜம்மு காஷ்மீர்லேருந்து நம்ம தமிழ்நாடு வர இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு வரோம். அதனுடைய வேலையாக தான் இந்த கிராம சபையில் இதுவரை நம்ம வந்து முத முத கன்னியாகுமரி காட்டுப்புதூர்னு ஒரு கிராமத்தில் அமைச்சோம். அப்புறம் ஆரல்வாய்மொழி, அது பக்கத்தில் இருக்கிற பணகுடி கிராமம். இந்த சட்டத்தோட முதல் வேலை என்னென்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் பக்கத்தில் இருக்கிற காடுகளை சார்ந்து வாழக்கூடிய மக்கள்லாம் இது போலான ஒரு குழுவை அமைக்கணும். வன கிராம சபைன்னு நீங்கள் வயசானவங்களுக்கெல்லாம் தெரியும், வன குழுன்னு ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. அது மூலமாக தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் போட்டு லோன் கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த குழு எதுக்கு உருவாக்குனாங்கன்னா, காடுகளுக்குள்ளே இருந்த நம்ம மக்களை வெளியேற்றுறதுக்காக தந்திரமாக லோன் கொடுத்து பால் மாடு வாங்குங்க, கோழி வாங்கி வளங்க, அல்லது சில ஊரில் தையல் மிஷின் பெண்களுக்கு அந்த மாதிரி நிறையா இதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது நம்மளை வந்து ஏமாத்துறதுக்காக தான் அந்த அந்த மாதிரியான வேலை பார்த்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி நீங்கள் இந்த மாதிரியான கிராம சபை அமைச்சிங்கன்னா அந்த மாதிரியான வனக்குழு வனக்குழுவெல்லாம் வந்து நம்ம கலைக்கிற அதிகாரம் நமக்கு இருக்குது. நம்மளை கட்டுப்படுத்துறதுக்காக தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வனக்குழுங்கிறத ஒன்றை ஏற்படுத்தினாங்க. நம்ம ஆளும் விவரம் இல்லாத மக்கள் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத மேய்ச்சல் இந்த பட்டி மாடு வச்சுக்கிறவங்க மலை அடிவாரம் மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்கவே இருந்திருக்காங்க. இன்னைக்கு தென் மாவட்ட தேனி வர இருக்குது. பல ஊர்களில் அது வந்து அழிஞ்சு போச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் ஒவ்வொரு ஊர்லேயும் வச்சுருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னொன்று ஒருங்கிணைக்கவும் இல்லை. யாருமே வந்து பல விவசாய சங்கங்கள் இருந்துச்சு, யாருமே வந்து இதை பற்றி அக்கறை செலுத்தலை, இதில் இருக்கிற சட்ட வழிமுறைகளை சொல்லி கொடுக்கல. இந்த சூழலை இப்போ வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஐநா சபை உலக மேய்ச்சல் சமூகம் மற்றும் மேய்ச்சல் நில பாதுகாப்பு ஆண்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான புல்வெளிகள் வந்து சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்து இந்த மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்க வனத்தை பாதுகாக்கிறதுல, வனத்தினுடைய சூழலை ஒழுங்காக கட்டுப்படுத்துறதுல, பாதுகாக்கிறதுல பெரிய பங்களிப்பு செய்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களோட உரிமைகள்லாம் வந்து பாதுகாக்கப்படணும்னு சொல்லி மங்கோலியான்னு ஒரு நாடு சீனாவுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த நாடு தான் ஐநா சபையில் முன்மொழிஞ்சு இன்னைக்கு வந்து அந்த சர்வதேச ஆண்டா அடுத்த வருஷத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் இந்தியாவும் ஒரு அங்கமாக இருக்குது. இந்திய அரசாங்கம் நாங்கள் இந்தியா முழுக்க காடுகளில் போய் ஆடு மாடு மேய்க்கிற மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தில் வந்து உரிமைகள் கொடுத்துருக்குறோங்கிற அவங்க ஆதரவு கடிதத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அந்த சட்டம் நமக்கு பொருந்தாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த சட்டத்தை முறைப்படி அங்கீகாரம் பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு வன ஒரு கிராம சபை அமைச்சு அதில் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பேர் கொண்ட வன உரிமை குழுன்னு ஒன்று தேர்வு செய்யணும். இது முதல் கூட்டம்னால நான் யதார்த்தமாக இங்கே வந்தேன். உங்களுக்கு நம்ம இது பண்ணோம். இன்னும் அடுத்தடுத்த கூட்டங்கள் போட்டு நாங்கள் தொடர்ச்சியாக அந்த மாதிரி இளைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். ஒரு ரெண்டு நாள் இந்த சட்டம் குறித்து எப்படி கிராம சபையில் அமைக்கணும்னு. இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு தெருவுக்கு வந்து அமைச்சிடலாம். அதுலேருந்து ஒரு பதினஞ்சு பேரை பன்னெண்டு பேரை அந்த வன உரிமை குழுவில் வந்து கொண்டுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணி நம்ம ஆடியோ துணைக்கோட்ட அளவிலான ஆடியோ அளவிலான அது வந்து எஸ்டிஎல்சின்னு சொல்லுவாங்க, சப்டிவிஷன் கமிட்டின்னு சொல்லி இருக்குது, அதுக்கு அனுப்பணும். அது அவங்க தான் அதை வந்து கலெக்டருக்கு அனுப்பி நம்ம பரிசீலனை பண்ணணும். அந்த ஒரு மொதல் ஒரு கிராம ஒரு தெருவில் வந்து அந்த வன கிராம சபை அமைச்சு அதுக்கான குழுவை நம்ம தேர்வு பண்ணுவோம். அடுத்தடுத்து ஏன்னா இது பெரிய ஊர், நம்மளால் அவ்வளோ பேரையும் திரட்டி கிராம சபை அமைக்கிறது சிரமம். ஏதாவது ஒரு பத்து தெரு அஞ்சு தெரு நான் இப்போ ஒரு மாடலாக இது பண்ணோன்னா நீங்கள் யாராவது இளைஞர் படித்தவங்க போய் நீங்கள் அந்தந்த தெருவில் இந்த மாதிரியான கூட்டங்கள் போட்டு அந்த குழுவை அமைச்சிட்டிங்கன்னா அப்புறம் சிவகிரி மொத்தமாக இருக்கிறதுலேருந்து அந்த பன்னெண்டு பதினஞ்சு பேராக சேர்த்துருக்குறோம்ல, இவங்க எல்லாரையும் உட்கார வச்சு மகா கிராம சபைங்கிற பேர் அதை போட்டு நம்ம இன்னும் தீர்மானங்கள் போடலாம். குஜராத் மாவட்டத்தில் மாநிலத்தில் வந்து பன்னி கிராஸ்லேண்டுன்னு இருக்கு. அது பார்த்திங்கன்னா பல நூறு கிலோமீட்டருக்கு வந்து வெறும் புல்வெளியாகவே இருக்குது. அதையெல்லாம் அந்த மக்கள் வனத்துறைகிட்ட இருந்து, வனத்துறை வந்து அங்கே மரம் நட்டுக்கிட்டு இவங்களை ஆடு மாடு மேய்க்க விட மாட்டேன்னாங்க, தொந்தரவு பண்ணாங்க. அந்த மாதிரியான கிராம சபைகள் அமைச்சு மீட்டிருக்கிறாங்க. அது மாதிரி பல மாநிலங்களில் இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா, நான் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில், எங்கள் ஊரில் புதுக்கோட்டை, சிவகங்கைலாம் பலாயிரக்கணக்கான ஏக்கர் தைல மரம் போட்டிருக்கிறாங்க. அது மாதிரி ஒடிசா, இப்போ அது என்ன யார் போட்டிருக்காங்கன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எழுபத்தி ஏழில் தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம்னு ஒன்று உருவாக்குனாங்க. பிளான்டேஷன் கார்பரேஷன் அது பேர். அதுக்கு வந்து வன நிலங்கள் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ஏக்கர் எழுபத்தஞ்சாயிரம் ஹெக்டேர் நிலத்தை வந்து அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்து நீங்கள் வந்து காடுகள் உருவாக்குங்கன்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்வீடன் நாட்டில் இருந்து ஒரு நூறு கோடி ரூபா ஃபண்டு கொடுத்தாங்க. அந்த ஃபண்டு எதுக்குன்னா, சமூக நல காடுகள் உருவாக்குங்க, உள்ளூரில் இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு அந்த சமூக நல காடுகள் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்க வாங்கின பணத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, தைல மரங்கள் போட்டாங்க. தைல மரங்கள்னால உள்ளூர் மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்குதா? எதுவுமே கிடையாது. பேப்பர் கம்பெனிக்காரங்களோட அவங்க ஒரு உறவு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மர வியாபாரம் பண்ணக்கூடிய தொழிலாக டிபார்ட்மெண்ட்டாக வனத்துறை இருக்குது. இந்த பகுதியில் இல்லீகலாக மர வியாபாரம் பண்ணது எங்கள் பகுதியில் வெளிப்படையாகவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வன மர வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒடிசாவில் இந்த வனத்தோட்ட கழகங்களுக்கு கொடுத்த நிலத்தையெல்லாம் இப்படியான கிராம சபைகள் அமைச்சு மீட்கிறதுக்கான முயற்சி நடக்குது. பல மாநிலங்களில் இப்போ உத்தரகாண்டில் வன்குஜர்னு ஒரு சமூகம் இருக்கிறாங்க. எருமைகளை மந்தையாக வளர்க்கக்கூடியவங்க. அவங்க உள்ள காடுகளுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க புலிகள் காப்பு ராஜாஜி பார்க்குன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அவங்களெல்லாம் நம்ம சேர்ந்து வேலை பார்க்குறோம். அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான கிராம சபைகள் அமைச்சு அவங்க வந்து தங்குறதுக்கான உரிமைகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க உரிமை கொடுக்கலைன்னா. அதுக்கு நம்ம இன்னும் விரிவான அளவில் ஒன்று சேரணும். இந்த சட்டப்படி நம்ம இதுவரை என்ன கேட்டுட்டு இருக்கிறோம்னா, பாஸ் கொடு பாஸ் கொடுன்னு கேட்குறோம். அதாவது தமிழ்நாட்டில் பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் எங்கேயுமே பாஸ் கொடுக்கறதில்ல. சில பகுதியில் ஏமாற்றி பாஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த இப்போ காலையில் கூட ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் வந்து பாஸ் கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி எட்டில் கருணாநிதி வந்து இலவச பாஸ்ன்னு ஒன்று கொடுத்தாரு. அது கூட இந்த ஊருக்கு கிடைக்கல. அதுவே மோசடி. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேயே உங்களுக்கு காடுகளை மேய்க்கிறதுக்கு உரிமை கொடுத்ததுக்கு அப்புறம் பாஸ் கொடுக்கணுங்கிற தேவையே கிடையாது. பாஸ் முறையே வந்து சட்டவிரோதமானது. இனிமேல் நீங்கள் வந்து யார் எந்த அரசியல் கட்சிக்கு போனாலும் எங்களுக்கு பாஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்காதீங்க. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தில் மேய்க்கிறதுக்கான உரிமைகள் இருக்குது, அதை கொடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து அப்படி கேட்கணும். நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும்போதும் கூட வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம் சட்டப்பிரிவு மூணு ஒன்று டியில் வந்து கால்நடை மேய்ச்சலுக்கு நான் அந்த துண்டறிக்கையெல்லாம் போட்டிருக்கேன். இந்த அண்ணன் எல்லாருக்கும் அதை கொடுப்பாரு. அதிலே நம்ம போட்டிருக்கோம். இப்படி சட்டப்பூர்வமாக நம்ம பேச ஆரம்பித்தோம்னா பயப்படுவாங்க அவங்க. இந்த கிராம சபையெல்லாம் பழங்குடி மக்களுக்கு தான் அந்த சட்டம், அவங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களோட சண்டை பிடிக்க வேண்டியதில்லை. எங்களுக்கு அப்படி எழுதி கொடு, நான் வந்து மாடு விடலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொடர்ச்சியான வேலையில் தான் இன்னமும் அந்த சட்டத்தை வந்து படிச்சு கற்றுக்கலைன்னா எல்லாரும் படிப்பாங்களா கொடுத்துருங்க.
அந்த இப்போ சொன்னீங்களா, அந்த சட்டத்தை மட்டும் படிச்சு காமிச்சிருங்க.
இல்லை, அதான் இது நான் சொல்லிட்டேன்ல, த்ரீ ஒன் பி ஆங்கிலத்தில். அதாவது இந்த சட்டத்தில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் நம்ம அமைக்கிற கிராம சபைக்கு தான் இருக்குது. அந்த கிராம சபை தான் யார் யார் ஆடு மாடு மேய்க்கணும், யார் யாருக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது. இப்போ இவர் போய் வந்து அங்கே ஏதாவது வன நிலத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானிக்கிறது. ஒருத்தர் மீன் பிடிப்பார், ஏதாவது செக் டேம் இருந்துச்சுன்னா அதில் மீன் பிடிக்கிற உரிமைகள் இருக்குது. சில பேர் போய் நெல்லிக்காய் கடுக்கா இல்லைன்னா சுள்ளி புறக்குவாங்க. அந்த மாதிரி பிறக்கிறவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறதுலாம் நம்ம அமைக்கிற கிராம சபை தான் தேர்வு பண்ணி கொடுக்கணும். அடுத்து வந்து சட்டப்பிரிவு நாலின்படி தற்போது நடைமுறையில் உள்ள எந்த சட்டத்தில் வனம் குறிப்பிட்டிருந்தாலும், அதாவது ஏற்கனவே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன பாதுகாப்பு சட்டத்தில் இதுக்கெல்லாம் உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து இதுக்கு பொருந்தாதுன்னு இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது அப்புறம் சட்டப்பிரிவு நாலின்படி யாராவது கால்நடைகள் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்கள வந்து அவங்க அவங்களோட உரிமைகளை அங்கீகாரம் பண்ணிக்கிற வரைக்கும் மலையை விட்டு போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. ஒருவேளை போ வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி மாடுகளை விரட்டி அடித்தாங்கன்னா வனத்துறை அதிகாரிகள் மீது வந்து நீங்கள் வந்து குற்ற நடவடிக்கை வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு இந்த சட்டத்தில் உரிமைகள் இருக்குது. இப்போ என்னென்னா, இந்தியாவில் வந்து கர்நாடகாவில் ஆடு மாடு மேய்ப்போர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க. கொஞ்சம் முடிச்சோன்னு கொடுக்குறோம், இதுவாயிடும். நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படி ஒரு சட்டம் வேணும்னு சொல்லி நம்ம சமுதாயம் சார்பாக கேட்குறோம். கர்நாடகா இந்தியாவிலே முதல் முறையாக கர்நாடகாவில் அப்படி ஒரு கால்நடை மேய்ப்போர் பாதுகாப்பு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க.
படிக்க தெரிஞ்ச
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது.
கொடுப்பாங்க இங்கிலீஷ்
இப்போ எங்கள் ராமநாதபுரம் சிவகங்கையிலலாம் தஞ்சாவூர் பக்கம், அங்கே விழுப்புரம் பக்கம்லாம் போவாங்க, இந்த பக்கத்து கன்னியாகுமரி வர கூட போவாங்க.
ஏன் பொறுமையை காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்பலேருந்து வச்ச கண்ணு பார்க்காம.
அந்த மாதிரி உள்ளூரில் போய் மேய்க்கும்போது உள்ளூரில் இருக்கிறவங்க விரட்டி அடிக்கக்கூடாது. அவங்க அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு சட்ட பாதுகாப்புக்கான வழிமுறைகள்லாம் அங்கே உருவாக்கப்பட்டு போன மாதம் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி எதுவும் செய்யலை நம்ம. ஏன்னா மேய்ச்சலில் இருக்கிற மக்கள் முறையாக வந்து ஒருங்கிணைக்கப்படலை. இப்போ தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக ஒரு நான்கைந்து சமூகங்கள் இதில் ஈடுபடுறாங்க. அது போக வாழ்வாதாரமாக எல்லா சமூகங்களும் ஒரு நூறு இரநூறு வருஷமாக இதில் ஈடுபட்டுட்டு வராங்க. எல்லா மக்களோட கலாச்சார பண்பாட்டு கால்நடைகள் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்குது. அதை வந்து நம்ம ஒரு அமைப்பாக திரண்டு நம்மளோட உரிமைகளுக்காக பேசணும். எளிய கிராமப்புற மக்களாக இருக்கிறோம். இப்போ விவசாயம்னா ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டத்துக்கு போய் உரிமையெல்லாம் வாங்கிறாங்க. நம்ம ஆடு மாடு வச்சிருக்கிறது அதுக்கு பின்னாடியே போறதுனால நம்ம நம்ம உரிமைகளை வாங்க முடியாத நிலைமை இருக்குது.
பள்ளிக்கூடத்துல படிக்காம அது பொறுமையா படிச்சு காட்டாதான் யாருக்கு.
அதுக்கான முதல் முயற்சியாக தான் இதுவரை எல்லா சங்கம் எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு சங்கமாக உருவாக்குற முயற்சியை நம்ம தான் முத முறையாக எடுத்திருக்கிறோம்.
அது நிறுத்தி நிதானமா படிச்சுன்னா தான் முடியும்.
இப்போ கொங்கு பகுதியில் குறும்ப கவுண்டர்னு ஒரு சமூகம் அந்த பக்கம் பாலக்காடு வர போய் மேய்க்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற கவுண்டர் உக்காளிக்க கவுண்டர் நிறையா அந்த ஆனைக்கட்டி மலை, வெள்ளியங்கிரி மலை பகுதியில் மாடு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஈரோட்டில் லிங்காயத்துன்னு ஒரு சமூகம் வந்து செம்மறை மாடுகள் வளர்க்குறாங்க. இப்போ நம்ம இங்கே தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா கோனார்கள் அதிகமாக வச்சுருக்கிறாங்க, கம்பளத்து நாயக்கர் வச்சுருக்கிறாங்க, கள்ளர்கள் அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ராமநாதபுரம் புதுக்கோட்டையில் இது பரமக்குடி பக்கம்லாம் மறவர்கள் நிறைய செம்மறி ஆடு வளர்க்குறாங்க. தூத்துக்குடியில் தேவேந்திர குல வேளாளர் நிறையா அந்த எட்டயபுரம் பகுதியிலெல்லாம் வந்து வெம்பூர் ஆடுகள் நிறையா வச்சுருக்கிறாங்க, நாயக்கர் நிறையா வச்சுருக்கிறாங்க. எல்லா சமூகங்களும் அதில் ஈடுபடுறாங்க. ஆனால் தொழில் அடிப்படையிலான ஒரு சங்கமாக இதுவரை அவங்க திரண்டு அவங்களோட உரிமைகளை அங்கீகாரம் பண்ண முடியாத நிலைமை இருக்குது. நம்ம எல்லா கட்சிகளோட ஆதரவு கோரி நம்ம தொடர்ச்சியாக பண்ண சீமான் அவரை வச்சு தேனியில் ஒரு கூட்டம் நடத்தினோம். அவர் நம்ம சொல்லி தான் மதுரையில் ஒரு மாநாடு நடத்தினார். நம்ம கேட்டு அதுக்கான தீர்மானங்கள்லாம் நம்ம தான் எழுதி கொடுத்தோம். இப்போ வந்து நேற்று கன்னியாகுமரியில் இது திருநெல்வேலி பணகுடியிலையும் நம்ம தான் அதுக்கான கிராம சபை பதாகை திறக்கிற நிகழ்வுலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது வந்து நெருக்கடினால் நிறுத்தி அடுத்து சட்டப்பூர்வமான வேலை செஞ்சு அதை திறக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இப்படி எல்லாருடைய ஒத்துழைப்பும் நம்ம வந்து இங்கே இருக்கிற கால்நடைகளை சார்ந்திருக்கிற எல்லா சமூக மக்களும் ஒருங்கிணைத்து நம்ம அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறோம். இப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து அந்த இதை நான் சொல்கிறேன், உங்களிருந்து ஏதாவது ஒரு தெருவுக்கு இப்போ கிராம சபை அமைச்சுன்னா அதே மாடலை பயன்படுத்தி யாராவது ஒருத்தர் நான் நோட்டு நாளைக்கு அனுப்பி வைக்கிறேன் இங்கேருந்து போயிட்டு அதே மாடலில் நீங்கள் எல்லா தெருவுக்கும் ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர், ஒரு பத்து பேர் கொண்ட உறுப்பினர் இதெல்லாம் எழுதிருங்க. நீங்கள் வாங்கலைங்க.
அவங்களுக்கு கொடுங்க.